மக்களே, இன்னைக்கு எதை பத்தி நம்ம பார்க்க போறோம்னா, உலகமே பிரம்மாண்டமாய் கொண்டாடிக்கிட்டு இருக்கிற கூலி மூவியை பத்தி தான் பார்க்க போறோம். கூலி மூவி எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்ப்போட இருந்த மக்களுக்கு எந்தவித குறையும் வைக்கல நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு ட்விஸ்ட் எங்க வச்சிருக்காரு அப்படின்னா, எல்லாராலையும் சொல்லப்பட்டதுதான் நானும் சொல்றேன், டைட்டில் கார்டுல வச்சிருக்காருங்க. The one and only Rajinikanth அப்படின்னு போடும்போது அந்த டைட்டில் கார்டுல ரஜினி சாரோட நிறைய போட்டோஸ் போட்டு சிகரெட் பிடிக்கிற மாதிரி, தலையை கோதுற மாதிரி நிறைய ஸ்டைலிஷான போட்டோஸ் எல்லாம் போட்டு ஸோ டைட்டில் கார்டை ரொம்ப பிரம்மாண்டமா பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதும், டைட்டில் கார்டுக்கே மக்கள் எல்லாம் தேட்டர்ல ஆரவாரமா கத்தி ரொம்ப சவுண்டா மீன் சத்தம் தாங்க படம். அப்படி படம் ஆரம்பிச்சதுல இருந்து படம் முடிகிற வரைக்கும் மக்கள் வந்து சீட்ல உட்காரவே இல்லை, எழுந்து நின்று அவங்களோட சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத தான் சொல்லலாம். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் எப்பவுமே நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய ட்ரீட் தாங்க கொடுப்பாரு. அவரோட படம் அப்படின்னாலே நிறைய ட்விஸ்டஸ் இருக்கும். இந்த படத்துல 5 விதமான கதைகள் வருது. அந்த 5 விதமான கதைகள்லையும் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டாருக்கு லிங்க் இருக்கு. அதை நோக்கி தான் இந்த படம் போதுங்கிறதையும், இந்த படத்துல யார் யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முக்கியமான கதாபாத்திரத்துல சத்யராஜ் சார் இருக்காரு. அடுத்து பார்த்தா நம்ம உலக நாயகன் அவங்களோட பொண்ணு ஸ்ருதிஹாசன் இருக்கிறாங்க. சோ இவங்களை நோக்கியும் சில விஷயங்கள் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் போகுது அப்படிங்கிறதையும், படத்தோட ஆரம்பமே சத்யராஜ் சார் அப்படிங்கிறதை தான் சொல்றாங்க. சத்யராஜ் சார் வந்துட்டு ஸ்ருதிஹாசன் மேடம் கிட்ட ஏதோ சொல்றாங்க அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. சோ அதை நோக்கி தொடரும் போது ரஜினி சாருக்கும் ஸ்ருதிஹாசனுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, அவங்களுக்குள்ள என்ன கதைக்களம் போகுது அப்படிங்கிறதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளோட டோலிவுட் கதாநாயகன் நாகார்ஜுனா வராரு. அவர் வந்துட்டு ஒரு பெரிய கூட்டத்துக்கே தலைவன் அப்படிங்கிற மாதிரி வராரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது தலைவருக்காக ஒரு பாட்டுங்க, தலைவர் இறங்கட்டுமே விசில் பறக்கட்டுமே அப்படின்னு சொல்லும் போது கேக்குதா சத்தம் கேக்குதா அப்படிங்கிற மாதிரி தேட்டர் அலற அளவுக்கு அந்த பாட்டுல வந்த வரிகளுக்கு இந்த பாட்டோட வரிக்கும் எப்படி சொல்லணும்னா, ஒரு பாட்டை அமைக்கும் போது இந்த பாட்டு இவருக்காக தாங்க, இந்த பாட்டு இவருக்கு தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த பாட்டு முழுக்க முழுக்க நம்மளோட தலைவர் super star, the one and only super star ரஜினிகாந்த்காகவே எழுதின மாதிரி இருக்குங்க. இதுல பார்த்தா சத்யராஜ் சாருக்கும் ஸ்ருதிஹாசன் மேம்க்கும் நிறைய எமோஷனலான சீன்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதையும் தாண்டி நாகார்ஜுனா அவர்கள் நடுவில் வந்து ஒரு ட்விஸ்ட் கொடுக்குறாரு அப்படிங்கறத சொல்றாங்க.
அனிருத் அவர்கள் எல்லா இடத்துலயும் மியூசிக்கை பார்த்தா பறக்க விட்டுருக்காரு. ஒவ்வொரு சீனும் நின்னு பேசுது அப்படிங்கறதான் சொல்லணும். மியூசிக்கே நம்மளை வந்துட்டு அந்த படத்துக்குள்ளேயே கொண்டு போகுது அப்படிங்கிறத வந்துட்டு படம் பார்த்துட்டு வெளியே வர மக்கள் அவங்களோட கருத்துக்களை வெளியே சொல்லிட்டே இருக்கிறாங்க. கேட்கும் போது வந்துட்டு அச்சோ எப்படா நம்ம உள்ள போய் படம் பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுதுங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட என்ட்ரிக்காக வெயிட் பண்ணி தலைவர் என்ட்ரி பண்ணும்போது வந்து பார்த்தா இந்த படத்துல வந்துட்டு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்கங்க. அதை நான் வெளியே சொன்னா எல்லாரும் திட்டம் தான் செய்வீங்க. படம் வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு வாட்சை வச்சு, அதாவது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ரோலெக்ஸ் வாட்ச் அப்படின்னு சொல்றது இப்ப வரைக்கும் வாட்சை வச்சு இந்த படம் மூவ் ஆகுறதும், ஒவ்வொரு கூட்டத்தோட தலைவரோட கையிலையும் இந்த வாட்சஸ் இருக்கு. அந்த வாட்சஸை தான் தேடி தலைவர் அவர்கள் போறாரு அப்படிங்கிறதையும் வெளியே வந்தவங்க சொன்னாங்க. என்னப்பா இந்த பொண்ணு படத்தை ரிவீல் பண்ணிருச்சுன்னு நினைக்காதீங்க, நான் படத்தை ரிவீல் பண்ணவே கிடையாது. என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு உங்களுக்கு வெளிப்படையா சொல்லிட்டு இருக்கு. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே மக்கள் மனதில் உட்கார்ந்தது அந்த மோனிகா பாடல். மோனிகா அப்படின்னா வந்து குட்டியில இருந்து பெரிய ஆள் வரை ஆட்டம் போடாதவங்க யாருமே கிடையாது. ஷோபின் ஷாஹிர் அவர்கள் மலையாள திரையுலகத்துல இருந்து நம்ம தமிழ் திரையுலகத்திற்கு வந்து பெரிய ட்ரீட்டே கொடுத்திருக்காருன்னு சொல்லலாங்க. அவர் போட்ட ஸ்டெப்பு அதை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாமா? சோ அவர் வந்து ஒரு முக்கியமான கதாபாத்திரமா இந்த படத்துல வந்து நடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுது. அதையும் தாண்டி நிறைய ட்விஸ்டஸ் இருக்கு. இதுல வந்துட்டு ஒரு சாதாரண கூலி மூட்டை தூக்கும் கூலியோட வந்து வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சாதாரண மனிதனோட வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. நிறைய இடத்துல எமோஷனல் இருக்கு. இதுல நிறைய இடத்துல ரிவெஞ்சஸ் இருக்கு. இந்த படத்தை பார்த்து நம்ம ட்ரெய்லர் பார்த்தோம்னு என்ன நினைச்சோம், ஓ இதுல வந்துட்டு ஸ்மக்லிங் இருக்கு, கோல்டு ஸ்மக்லிங் பண்றாங்க, கோல்டு பிசினஸ் நடக்குது, ஸ்மக்லிங் நடக்குது, இதுல வேற ஏதோ வந்துட்டு தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதெல்லாம் கிடையாது, வேற நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத படம் பார்த்துட்டு வந்தவங்க வெளியே வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்களா, யாருமே படத்தை ரிவீல் பண்ணவே கிடையாதுங்க. என்ன சொல்றாங்களா, எல்லாரும் நீங்க படத்தை போய் பாருங்க, தியேட்டர்ல போய் பாருங்க அப்படிங்கிற விஷயம் வச்சுட்டே இருக்காங்க. லோகேஷனா என்ன ட்விஸ்ட் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத தியேட்டர்ல போய் பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அனிருத் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, இரும்பு கை மாயாவி. யாருப்பா இந்த இரும்பு கை மாயாவி அப்படின்னு நினைக்கும் போது நம்ம அமீர் கான் அவர்கள் என்ட்ரி, அதுவும் வேற லெவல்ல. படத்துல ஒவ்வொரு இடமும் படத்துல நடிச்சவங்கள்ல இருந்து படத்துல ஒவ்வொரு இடமும் பிரம்மாண்டம், பிரம்மாண்டத்துக்கு எந்த விதத்திலையும் குறை கிடையாது அப்படிங்கிறத லோகி அவர்கள் முழுக்க முழுக்க இது என்னோட படங்க, இது எல்சியூங்க, என்னோட படங்க அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணிருக்கிறாங்க. படத்தோட கடைசியில ஒரு ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்கிட்டே இருந்து கால் வருதுங்க, அது யாரா வேணாலும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கால் வருதுங்க. சோ அந்த கால்ல யார் பேசியிருக்கா? இந்த படத்துக்கும் லோகேஷ் அவர்கள் எடுத்த எல்லா படத்திற்கும் தொடர்பு இருக்கு. விக்ரமாக இருக்கட்டும், மாஸ்டராக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் இருக்கு. இந்த படத்துல வந்து எப்பயுமே லோகேஷ் அவர்கள் அந்த வாட்சை விட மாட்டாரு. அதே போல வந்து இந்த வாட்சை தேடி போற இடத்துல ஒரு விஷயம் சொல்லப்படுது. மாஸ்டர் படத்துல வர்றது மாதிரி மாஸ்டர் படத்துல பார்த்தா ஒரு கூட்டத்துல இருக்க எல்லாருக்குமே ஒரு டாட்டூ போட்டிருப்பாங்க. சோ அதை மையப்படுத்தி நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. கடைசி வர அந்த கால் யாராக இருக்கலாம்? விக்ரமா இருக்குமோ, இல்ல மாஸ்டர்ல வரவரா இருக்குமோ, இல்ல வேறாக இருக்கலாம், நம்ம அண்ணனா கூட இருக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து எல்லாருக்குமே இருக்கு. யார் அந்த போன் கால்ல வரா அப்படின்னு காத்திருந்து பார்க்கலாம்.